பித்அத்து கெட்ட பித்அத் ஹசனா, பித்அத் செய்யா என்று பித்அத்தை பிரித்து நோக்குவதை பார்க்கிறோம். இது ஒரு பிழையான நடைமுறை. இதற்கு எந்த ஒரு குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹ்மஹுல்லா அவங்க இந்த பித்அத்தை பற்றி விளக்கம் சொல்கின்ற பொழுது, பித்அத் என்று சொல்லக்கூடியது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை, மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லாத ஒன்றை புதிதாக ஒருத்தர் உருவாக்கினால் மார்க்கத்தின் பெயரால் அது பித்அத்து. அதே போல மார்க்கத்தில் இருக்கின்ற ஒன்றை ஒருவர் செய்தால் அது பித்அத்து ஆக ஆகாது, அது மொழி ரீதியான பித்அத்து. உதாரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தராவீஹ் தொழுகையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய காலத்தில் ஜமாத்தாக 3 நாள் தொழுவித்த அந்த இரவு தொழுகையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அபூபக்கருடைய காலத்தில் ஜமாத்தாக நடக்கவில்லை. உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் மக்கள் தனித்தனி ஜமாத்துகளாக பள்ளிகளிலே பல ஜமாத்துகள் நடத்துகின்ற பொழுது அதை ஒரு ஜமாத் ஒரு இமாமை வைத்து ஒரு ஜமாத்தாக அல்லாஹ்வின் தூதர் ஏற்கனவே செய்தது போல் அதை அறிமுகப்படுத்திவிட்டு சொன்னார்கள், நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹி. இந்த நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹி என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னது ஏற்கனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த அசில் உள்ள அந்த இபாதத்தை திருப்பி நான் உயிர்ப்பித்ததனால், திருப்பி அதை செய்ததனால் அதை மொழி ரீதியாக சொன்னார்கள் என்று இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹ்மஹுல்லா, அதே போல நிறைய அறிஞர்கள் அந்த விளக்கத்தை சொல்கிறார்கள். அதே போல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். எமது மார்க்கத்தில் இல்லாத ஒரு அமலை யாராவது ஒருவர் செய்தால் அது நிராகரிக்கப்படும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இது புகாரி முஸ்லிமில் வருகிறது. அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், குல்லு பித்அத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். ஒவ்வொரு மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய ஒவ்வொன்றுமே பித்அத்து நூதனம், அந்த அனைத்து நூதனங்களும் வழிகேடு என்று சொன்னார்கள். இது அபூ தாவூதில் வரக்கூடிய ஹதீஸ். அதே மாதிரி இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த பித்அத்துக்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது, மன்னிபு ததா ஃபில் இஸ்லாமி பித்அத்தன் யராஹா ஹசனத்தன் ஃபகத் ஸஇம அன்ன முஹம்மதன் ஹானர் ரிசாலா. எவர் ஒருவர் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் புதிதான ஒரு வணக்கத்தை, புதிதாக ஒரு இபாதத்தை உருவாக்கி ஒரு பிதத்தை அவர் செய்து அதை அவர் நல்லதென்று கண்டால் அவர் என்ன நினைக்கிறார் என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது நுபுவத்தில், தனது ரிசாலத்துக்கு அல்லாஹ்வின் தூதர் மோசடி செய்து விட்டார் என்று அவர் கருதுகிறார் என்பதுதான் அர்த்தம் என்று பிதத்துக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் சொல்வதை பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் தாலாவும் அல் குர்ஆனில் ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய அந்த சந்தர்ப்பத்தில் இறங்கிய வசனத்தில், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களது மார்க்கம் உங்களுக்கு பூர்த்தியாகிவிட்டது, என்னுடைய